ஆட்டிசம் பாதிப்பு உள்ள குழந்தைகளுக்கான ஆன்லைன் விளையாட்டுகள் அப்படின்ற டாப்பிக்கில் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். தினமணியில் 27 ஆகஸ்ட் 2024 அன்று வந்த ஒரு தகவலை இந்த வீடியோவில் நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், Psychological techniques psy tech tamil மூலமாக இந்த வீடியோ நான் கொடுத்துட்ருக்கேன். ஏற்கனவே நம்ம ஆட்டிசம் பற்றியும் சைல்டு சைக்காலஜி பற்றியும் குழந்தைகளுக்கான நலன் பற்றியும் நிறைய வீடியோக்கள் நம்மளுடைய சைடெக்கில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் ஆட்டிசம் பாதிப்பு உள்ளவர்களுக்கு உதவும் ஆன்லைன் விளையாட்டுகள் அப்படின்ற ஒரு ஆய்வு தகவலை இந்த வீடியோவில் நம்ம பகிர்ந்துக்க முயற்சி பண்ணுறோம். ஆன்லைன் விளையாட்டுகள் உண்மையிலேயே பலன் கொடுக்குமா அப்படின்னாக்கா பலன் கொடுக்கும். ஆன்லைன் விளையாட்டுகள், ஆன்லைன் கேம்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது எல்லா டைம்லேயும் அது கெட்டதாக முடியணும்னு அவசியம் இல்லை. நிறைய நேரங்களில் அதில் நன்மைகளும் இருக்குது. அந்த ஆன்லைன் விளையாட்டுகள் குழந்தைகளுக்கு எப்படி நன்மைகள் அளிக்குது அப்படின்றத பற்றியும் நம்ம சைடெக்கில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டிசம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆன்லைன் விளையாட்டுகள் மூலம் சமூக திறன்கள் மேம்படுவதற்காக ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனில் உள்ள பிளைமவுத் பல்கலைக்கழகம் ஆட்டிசம் குறைபாடுள்ள 8 நபர்களை வைத்து நடத்திய ஆய்வின் மூலம் இந்த தகவலை தெரிவித்துள்ளது. இந்த ஆய்வில் ஆட்டிசம் பாதிக்கப்பட்டவர்களை டங்கன்ஸ் அண்ட் டிராகன்ஸ் என்ற விளையாட்டை நேரடியாகவும் ஆன்லைனிலும் விளையாட வைத்துள்ளனர். ஆட்டிசம் தொடர்பான இதழில் வெளியிடப்பட்ட இந்த ஆய்வில் ஆட்டிசம் பாதிப்புக்கு உள்ளானவர்களை அவர்கள் சமூகமாக உணரும் சமூக வெளியில் வைப்பது அவர்களது செயல்பாட்டினை மேம்படுத்துமா என்று ஆராய முயன்றனர். இப்போது நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா இந்த ஸ்க்ரீனில், இதுதான் டங்கன்ஸ் அண்ட் டிராகன்ஸ் ஆன்லைன் விளையாட்டு. அதற்கான ஒரு ஸ்லைடை தான் நான் இப்போ இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஆட்டிசம் பற்றி பல தவறான நம்பிக்கைகளும் கருத்துகளும் உள்ளன. ஆட்டிசம் பாதிப்படைந்தவர்கள் சமூக ரீதியாக முனைப்பற்றவர்கள், கற்பனை வளம் குறைந்தவர்கள் என பலரும் கூறுகின்றனர். டஞ்சன்ஸ் அண்ட் டிராகன்ஸ் ஆன்லைன் விளையாட்டு இதற்கு முற்றிலும் மாறாக அவர்களை முழுக்க கற்பனையான களத்தில் குழுவாக இணைந்து செயல்படுவதை மையமாக கொண்டு செயல்பட வைத்துள்ளது என்று பிளைமவுத் பல்கலைக்கழகத்தின் உளவியல் விரிவுரையாளர் டாக்டர் கிரே அதர்டன் கூறினார். விளையாட்டை பற்றிய அறிமுகத்தை தொடர்ந்து அவர்களுக்கு 6 வாரங்கள் சிறிய குழுவாக விளையாடும்படி ஒருவரின் விளையாட்டு கண்காணிப்பில் விளையாட்டு நடத்தப்பட்டது.
ஆராய்ச்சியாளர்கள் பின்னர் அவர்களுடன் ஒரே நேரத்தில் நேர்காணல் நடத்தி ஆட்டிசம் அவர்களின் அனுபவங்களை எவ்வாறு பாதித்தது என்றும் இந்த விளையாட்டின் மூலம் அவர்களின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டதா என்று அவர்களிடம் கேட்டறிந்துள்ளனர். விளையாட்டில் ஈடுபட்டவர்கள் ஆட்டிசத்தால் ஏற்படும் பாதிப்புகள் சில நேரங்களில் குறைந்து காணப்பட்டதாக கூறியுள்ளனர். மேலும் விளையாட்டில் ஈடுபடும் போது மற்றவர்களுடன் இயல்பாக பழக முடிந்ததாகவும் நெருக்கமாக உணரும் சூழல் கிடைத்ததாகவும் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமின்றி தங்கள் ஆளுமையின் பண்புகளை விளையாட்டிற்கு வெளியே பயன்படுத்தும் நம்பிக்கை ஏற்பட்டு சுய உணர்வில் மாற்றங்கள் ஏற்பட்டதாகவும் கூறியுள்ளனர். எங்கள் ஆய்வில் பங்கேற்றவர்கள் இந்த விளையாட்டை புத்துணர்ச்சியாக ஒரு மாறுபட்ட ஆளுமையை வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்பாகவும் சவாலான அனுபவங்களை பகிர்வதற்கான வாய்ப்பாகவும் பார்த்தனர். தங்களின் உணர்வுகளில் ஏற்பட்ட மாற்றங்களால் அவர்களில் பலரும் தினசரி வாழ்வில் அதனை பயன்படுத்த முயற்சிக்கிறார்கள் என்று அதர்டன் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோவானது ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தரக்கூடிய பல்வேறு வகையான பயிற்சி முறைகளில் இந்த ஒரு சில ஆன்லைன் விளையாட்டுகளும் அதில் பங்கெடுக்குது அப்படின்னு ஆராய்ச்சிகள் தெரியப்படுத்துகிறதாக இந்த வீடியோவில் நாங்கள் பகிர்ந்துருக்கிறோம். ஸோ இதுவும் ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அனைத்து விதமான ஆன்லைன் விளையாட்டுகளும் அனைவருக்கும் சரியான ஒரு விஷயத்தை கொடுக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில விளையாட்டுகள் ஆராய்ச்சிகளின் அடிப்படையில் பயன்படுத்தப்பட்ட சில விளையாட்டுகள் உண்மையிலேயே சில பலன்களை கொடுக்குது அப்படின்னு ஆராய்ச்சிகள் தெரியப்படுத்துகின்றன. அப்படிப்பட்ட ஆன்லைன் விளையாட்டையும் நான் அதில் பகிர்ந்துருக்கிறேன். Thank you for வாட்சிங்.